நேற்று நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து பெண்களுடைய 25 வீத கோட்டாவை தக்க வைக்கும் முகமாக வடக்கு கிழக்கிலே மற்றும் மலையகத்திலே இயங்கி வருகின்ற 34 பெண்கள் அமைப்புகள் உட்பட அறிக்கை ஒன்று எழுதி நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு சமர்ப்பித்துள்ளோம். அதுல என்ன நாங்கள் குறிப்பிட்டோம் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே பெண்கள் வந்து தேர்தலிலே போட்டியிட்டாலும் கூட அவர்களுடைய பிரவேசம் என்பது மிகவும் குறைவாகவே காணப்பட்டது. இம்முறை உள்ளூராட்சி தேர்தலிலே பெண்களுடைய பங்கு பெற்றலை முழுமையாக, அதாவது 25 கோட்டாவை நிலைநிறுத்தும் முகமாக தேர்தல் ஆணையகத்தின், அதாவது 2017ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்த அடிப்படையிலே இளைஞர்கள் மற்றும் பெண்களை, யுவதிகள் மற்றும் பெண்களை உள்வாங்கும் முகமாக 25 வீத கோட்டா சிஸ்டத்தை நடைமுறை கொண்டு வந்ததன் அடிப்படையிலே ஒவ்வொரு கட்சிகளும் பெண்களை உள்வாங்கி இம்முறை பெண்களும் தங்கள் சுதந்திரமாக பிரச்சாரங்களில் ஈடுபட்டு இந்த தேர்தல் களத்திலே மிகவும் வெற்றிகரமாக களமிறங்கியது நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இருந்த போதிலும் கடந்த காலங்களிலே பெண்கள் போட்டியிட்டாலும் அவர்களுடைய வாக்குகளை பெறும் ஒரு சக்தியாகவே பெண்களை பாவித்து வந்தனர். இதனால் பெண்களுடைய அந்த அரசியல் பிரவேசம் வந்து மிகவும் குறைவாகவே காணப்பட்டது. ஆனால் இம்முறை கட்சிகளுக்கே வாக்குகள் அனைத்தும் போயிருக்கின்றது. இருந்தாலும் ஆசனங்கள் கிடைத்தாலும் இந்த பெண்களுடைய 25 வீத கோட்டாவை ஒவ்வொரு கட்சியும் உறுதிப்படுத்த வேண்டும், அதாவது அவர்களுக்கான கோட்டா விகிதத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதனை சட்ட ரீதியாக தேர்தல் ஆணையகமே நடைமுறைப்படுத்த முடியும். அவர்களுக்கு, அதாவது ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இதனை வலியுறுத்த முடியும் என்ற வகையிலே தான் இந்த கோரிக்கையை நாங்கள் எலெக்ஷன் கமிஷனருக்கு நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். இருந்த போதிலும் சில கட்சிகள் வந்து ஒன்று ரெண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இருந்தாலும் அந்த கட்சிகளும் கூட தங்களுடைய கட்சிகளிலே கிடைத்த ஆசனங்களிலே இந்த பால்நிலை சமத்துவத்தை ஒவ்வொரு கட்சியும் உள்வாங்கி இந்த பெண்களுடைய 25 வீத கோட்டாவை நிலைநிறுத்த வேண்டும். இதற்கு தேர்தல் ஆணையகம் வந்து முழுமூச்சாக செயற்பட வேண்டும் என்பதே எங்களுடைய மன்னார் மாதர் ஒன்றியத்தின் கோரிக்கையும் மற்றும் வடக்கு கிழக்கிலே மற்றும் மலையகத்திலே இயங்கி வருகின்ற பெண்கள் அமைப்பின் கோரிக்கையாகவும் இருக்கின்றது.